بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹதிய்யதுல் முஸ்லிமீன் ஃபீ தஜ்வீதுல் குர்ஆன் கிதாபிலே இன்று நாம் பார்க்க போகக்கூடிய பாடம் வல்லின மெல்லின எழுத்துக்கள். அரபியில் தஃஹீம் தர்கீக் என்று சொல்வார்கள். பொதுவாக அரபியினுடைய இருபத்தி ஒன்பது எழுத்துக்களிலே வல்லினமாக ஓதக்கூடிய எழுத்துக்கள் இருக்கிறது, மெல்லினமாக ஓதக்கூடிய எழுத்துக்கள் இருக்கிறது. அதாவது மோட்டாவாக பாரீக்காக உருதுல சொல்லுவாங்க. அரபியில் தஃஹீம் தர்கீம் தர்கீக் என்று சொல்வார்கள். இதில் மூன்று வகையாக பிரிக்கலாம். இந்த வல்லின மெல்லின எழுத்துக்களை மூன்று வகையாக பிரிக்கலாம். முதலாவது எப்பொழுதுமே வல்லினமாக கனமாக படிக்கப்படக்கூடிய எழுத்துக்கள். இது எந்த எழுத்துக்கள் முதலாவது வகையில் அப்படின்னா இஸ்திஅலா உடைய ஏழு எழுத்துக்கள். ஹுஸ்ஸ லாகத்தின் கில். கிதாபிலே வல்லின மெழு மெல்லின எழுத்துக்கள் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்கள், அதில் போடப்பட்டிருக்குது. அரபி எழுத்துக்களான இருபத்தி ஒன்பதில் இஸ்திஅலா உடைய எழுத்துக்களான ஹுஸ்ஸ லாகத்தின் கில் ஆகிய ஏழு எழுத்துக்களை என் நிலையிலும், அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த எழுத்துக்களுக்கு ஜபரோ ஜேரோ பேஷோ சுக்கூனோ எந்த ஹரக்கத்து வந்தாலும், அதே போல் அந்த எழுத்திற்கு முன்னால் ஜபரோ ஜேரோ பேஷோ எப்படி வந்தாலும் இந்த எழுத்துக்களை எல்லா நிலைகளிலும் வல்லினமாகவே படிக்க வேண்டும். ஹுஸ்ஸ லாகத்தின் கில், ஹ ஹி ஹு என்று சொல்ல வேண்டும். வ லி லு, ஸ்வ சுய் சு என்று சொல்ல. இந்த வல்லின எழுத்துக்கள் ஹுஸ்ஸ லாகத்தின் கில் என்ற இந்த எழுத்துக்களை ஏன் கனமாக படிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னால், அந்த எழுத்துக்களை மொழிகின்ற பொழுது நாவினுடைய அந்த வேர் பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய நாவின் பின்பகுதி மேல் எழுந்து விடும். இஸ்திஅலாண்டா உயர்வை தேடும். இப்படி கொஞ்சம் மேலே எந்திரிச்சுனாவே அந்த எழுத்து கொஞ்சம் கனமாக அது வெளிப்படும். அதனால் இந்த எழுத்துக்களை எப்பொழுதுமே கனமாக சொல்லப்படும். இரண்டாவது வகை, எல்லா நிலைகளிலும் அந்த எழுத்துக்களை மெல்லினமாகவே படிக்கப்படும், கனமாக படிக்கவே படாது. வல்லினமாக மூட்டாவாக படிக்கணும். அதை தர்கீக்காக மெல்லினமாக லேசாக தான் படிக்கணும். அது என்னென்ன எழுத்துக்கள் அப்படின்னு சொன்னால், இந்த ஏழு எழுத்துக்கள் ஹுஸ்ஸலகத்தின் கில் என்ற இந்த ஏழு எழுத்துக்கள் அல்லாத மேலும் ரா, அல்லாஹுடைய லாம், மத்துடைய வாவ், மத்துடைய அலிஃப், இவைகள் அல்லாத எல்லா எழுத்துக்களையும் மெல்லினமாகத்தான் படிக்க வேண்டும். எந்த நிலையிலும் அதை என்ன செய்யக்கூடாது, கனமாக படிக்கக்கூடாது. இது இரண்டாவது வகை. மூன்றாவது வகை இருக்கிறது, அதாவது சில நேரத்தில் வல்லினம், சில நேரத்தில் மெல்லினம். இது என்னென்ன எழுத்துக்கள்? முதலாவதாக லாமுல் ஜலாலா, அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் பின்னால் சொல்லப்படும். இரண்டாவது ரா, ராவுடைய விளக்கத்தை பற்றியும் சொல்லப்படும். சில நேரத்தில் வல்லினம், சில நேரத்தில் மெல்லினம். அது எப்பப்ப அப்படிங்கிறத பற்றி அந்த பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் தெளிவாக சொல்லப்படும். அதே போலவே மத்துடைய எழுத்துக்களான அலிஃபு, வாவ், இந்த எழுத்துக்களையும் சில நேரத்திலே வல்லினமாகவும் சில நேரத்தில் மெல்லினமாகவும் படிக்கப்படும். இதுதான் இந்த பாடத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த விஷயமாக இருக்கிறது. அதற்கு அடுத்து இந்த ஒவ்வொரு வகைகளையும் இதில் பிரித்து விளக்கி சொல்கிறாங்க. முதலாவதாக லாமுல் ஜலாலா, அல்லாஹுடைய லாமின் சட்டங்கள். ஆக இந்த எழுத்துக்களை சில நேரங்களில் வல்லினமாகவும் சில நேரங்களில் மெல்லினமாகவும் படிக்கப்படும். ஆக இந்த அரபி எழுத்துக்கள் மூன்று விதமாக வெளிப்படுகின்றது. இந்த வல்லின எழுத்துக்களை வல்லினமாகவும் மெல்லின எழுத்துக்களை மெல்லினமாகவும் நாம் உச்சரிக்க வேண்டும். ஏன் இப்படி சொல்லப்படுகிறது? அப்படி வல்லினமாக படித்தால்தான் அந்த குர்ஆனுடைய அழகு முழுமையாக வெளிப்படும். மெல்லினமாக உள்ள இடத்துல மெல்லினமாகத்தான் சொல்ல வேண்டும். அதுதான் குர்ஆனுடைய திலாவத்தின் அழகாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த சட்டங்களை நாம் பேணி ஓதுவதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
صدق الله العظيم.